அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். நான் ஏற்கனவே அப்பாவும் மகனும் என்ற புத்தகத்தை பற்றி சொன்னேன்ல. அப்பா என்னப்பா இதை கேள்விகள் அப்படின்னு மகன் நிறைய கேள்விகளை கேட்குறாங்க. இதுக்கு முன்னுரை எழுதியிருக்காருங்க. அப்பாவும் மகனும்ன்ற புத்தகத்தை எழுதுனது யாருன்னா கோ திரிகூட சுந்தரம் அப்படின்றவர் தான். அதுக்கு முன்னுரை எழுதினவர் யாருன்னா கல்கி ரா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். எவ்வளோ சிறப்பான ஒரு முன்னுரைன்றீங்க. நான் இந்த புத்தகத்தை உங்களுக்கு சொல்லலான்னு தான் இருக்கேன். ஏன்னா இந்த புத்தகம் அவ்வளோ அறிவியல் தொழில்நுட்பத்தை சார்ந்ததாக இருக்குது. ஓகேவா? அப்பா முன்னுரைனா என்ன? தம்பி, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் இனிமேல் என்கிட்ட கேட்காத. ஏன்னா எனக்கு சொல்கிறதுக்கு பொறுமையும் இல்லை, நேரமும் இல்லை. இதை சொல்கிறதுக்கு திரிகூட சுந்தரம் அப்படின்ற ஐயா இருக்கார். அவர் அப்பாவும் மகனும்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அதை நீ படித்து தெரிஞ்சுக்கிறியா அப்படின்னு சொல்கிறாருங்க. நன்றி.